அவன் தேரின் மீது ஏறி நின்றானா? கந்தர்வராஜன் தேரின் மீது ஏறி நின்றானா?
அண்ணா
போகட்டும் ரதமெல்லாம். கண்ணே தேவி,
அண்ணா, தேவர் சபைக்கு புறப்படலாம் என்று இருக்கும் பொழுது உடையாத ரதம் கலையாத புறவின் மீது ஏறி மேகலோகமாக போய்கொண்டிருக்கும் பொழுது ஐயோ தேவி என்று அலறிக்கொண்டு இருக்கிறீர்களே, தங்களுக்கு என்ன மன்னா ஆனது?
இருக்கும் வேளையிலே என்ன வாய்
கண்ணே, ஆகாய மார்க்கமாக காற்றை விட வேகமாக சென்று கொண்டிருந்தது நம் ரதம்.
என்னங்க? உண்மைதான்.
திடீரென்று பாதியிலேயே ரதத்தை நிறுத்தி ஐயோ தேவி என்று அலறினேனே, என்ன காரணம் என்று கேட்கிறாயா?
ஆமா.
ஆமாங்க.
கண்ணே லலிதா மெலிதா,
அண்ணா,
கண்ணே பச்சை தண்ணி தாகமது.
என்னங்க ஆச்சு?
கண்ணே தேவி,
அண்ணா,
எனக்கு பல்லுணர்ந்து போகுதடி எந்த கண்ணாட்டி. எனக்கு பச்சை தண்ணி தாகமது.
மன்னரே,
கண்ணே பல்லுணர்ந்து போகுதடி என்ன கண்ணாட்டி.
மன்னவா, சுவாமி,
எனக்கு பச்சை தண்ணி தாகமது பல்லுணர்ந்து போகுதடி. கண்ணே நலத்து தாகம் அது நான் உணர்ந்து போகுதடி. கண்ணே லலிதா,
மன்னரே, எப்படி எப்படி?
கண்ணே, ஆகாய மார்க்கமாக சென்று கொண்டிருக்கும் நேரத்திலே எனக்கு பச்சை தண்ணி தாகம் அது பல்லெல்லாம் உணர்ந்து போகின்றது.
சரி,
நல்ல தண்ணி தாகம் அது என் நாவெல்லாம் உணர்ந்து விட்டது. கண்ணே, எனக்கு குடிக்க தண்ணீர் வேண்டும்.
சரிங்க.
தண்ணீர் இல்லை என்றால் இந்த இடத்துல இருந்து ஒரு அடி கூட என்னால் ரதத்தை செலுத்தவே முடியாது மெலிதா.
மன்னா, இப்படி நடக்குன்னு தெரிஞ்சிருந்தா வரும்போதே தண்ணி கொண்டு வந்திருப்போம். ஆனா நாமோ ஆகாய மார்க்கமாக போய் கொண்டிருக்கிறோம்.
ஆமா.
இதே பூலோகத்துல போயிட்டு இருந்தா ஒரு குளம், ஒரு குட்டை, ஒரு ஆறு, அங்க தண்ணி இருக்கும். அதுல தண்ணீர் பருகி குடிக்கலாம். நாமளோ ஆகாய மார்க்கமாக போய் கொண்டிருக்கோம். இப்ப ஆகாய மார்க்கமாக போய் கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று தண்ணீர் வேண்டும் என்று கேட்டால் நாங்கள் என்ன மன்னா செய்வது?
சரி
தண்ணீர் இல்லாமல் எனக்கு தலையெல்லாம் மயக்கம் வருவது போல் தெரிகிறது. என் தாகம் தணியவில்லை என்றால் என்னால் நிச்சயமாக, நம்மால் நிச்சயமாக தேவசபைக்கு போகவே முடியாது கண்ணே.
ஐயோ மன்னா, எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது.
என்ன
இதோ தேவர் சபைக்கு போகும்போது தேவரிடம் குழந்தை வர கேட்கணும்னா சாதாரணமா கேட்க மாட்டோம். ஒரு தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாம் வச்சுதான் நாங்க பூஜை செய்வோம். அது மாதிரி வெத்தலை பாக்கு, சுக்கு, மிளகு, திப்பிலி என்று சொல்லக்கூடிய லவகம் என்று சொல்லக்கூடிய அதை அனைத்துமே வாயிலே போட்டு தெரித்தால் அதிலே வரக்கூடிய சாறை குடித்தீங்கன்னா தங்களுக்கு தண்ணீர் தாகம் அடங்கிவிடும். ஆமா ஆமா, தண்ணீர் தாகம் அடங்கின உடனே தேவர் சபைக்கு போயிட்டு நீங்க மறுபடியும் போய் தண்ணி குடிச்சுக்கலாம்.
அப்படியா?
அதனால அது வரைக்கும் நாங்க வெற்றிலை தாம்பரம் தருகிறோம். அந்த வெற்றிலை தாம்பரம் முதல்ல தரிங்க. அதுல வரக்கூடிய சாறை விழுங்கின உடனே தங்களுக்கு தண்ணீர் தாகம் அடங்கிடும் அண்ணா.
வெற்றிலை தாம்பலம் தரித்தால் அதில் வரக்கூடிய அந்த சாறை முழுங்கினால் தாகமான தணியுமா?
ஆமா, ஆமாங்க.
ஆகட்டும். எங்கே வெற்றிலை தாம்பலங்கள்? இதோ இப்பொழுது தாம்பலத்தை தரிக்கிறேன்.
மன்னா,
ஆஹா கண்ணே,
தண்ணீர் தாகம் அடங்கி விட்டதா?
என் தாகமெல்லாம் தணிந்தது. புறப்படலாம் தேவலோகம்.
ஆகட்டும் சுவாமி.
ஆகவே சபையோர்களே, இப்படியாக கந்தர்வ மன்னனும் அண்ணனுடைய தேவமாக அத்தனை பேரும் சேர்ந்து கொண்டு ஆகாய மார்க்கமாக தெய்வலோகம் தேடிச் செல்ல, அதுவேளை அது சமயத்தில் உலக கடவுளாக விளங்கி வரக்கூடிய ஸ்ரீமந்த கண்ணன் சபைக்கு வரும் விதம் காண்க.